இந்த வருகையில் போகணும்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றிருக்க வேண்டும். இயேசு என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம் இருக்கணும். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். வேற எந்த ஞானஸ்நானத்தையும் பைபிள் சொல்லலை. ரட்சிப்பு என்பது எப்படி அவசியமோ, தாத்தா ரட்சிக்கப்பட்டாரு, பாட்டி ரட்சிக்கப்பட்டாங்க, எங்க தாத்தா மெம்பரு, அதெல்லாம் இல்லை, நான் ரட்சிக்கப்படணும். அது எப்படி முக்கியமோ அதே மாதிரி நீங்கள் ஞானஸ்நானமும் எடுக்கணும். தண்ணியில் மூழ்கி எடுக்கணும். வேற எந்த ஞானஸ்நானத்தையும் பைபிள் சொல்லலை. குழந்தையில கொடுத்தாங்க, கொடிக்கு கீழே கொடுத்தாங்க, எனக்கு தெரியாது, இது எதையும் பைபிள் சொல்லலை. பைபிள் சொல்கிற ஒரே ஞானஸ்நானம் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி எடுக்கணும்னு பைபிள் சொல்லுது. இந்த கொஞ்சம் பேர் கேட்பாங்க, தண்ணியில் மூழ்கி தான் எடுக்கணுமா, தெளிச்சு எடுக்கக்கூடாதா? ஞான ஸ்நானம் அப்படின்னா ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானத்துக்கு பேர் தான் என்னது? ஞான ஸ்நானம். ஞானம்னா என்ன? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின். கர்த்தருக்கு பயப்படுதல்னா என்ன? தீமை விட்டு விலகுதலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்போ ஞானஸ்நானம் எப்போ எடுக்கணும்? கர்த்தருக்கு பயந்து தீமை விட்டு விலகி தண்ணீரில் மூழ்கி பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுதல். இந்த ஞானஸ்நானத்தை தான் எடுக்கணும். இதுதான் பைபிள் சொல்லுது. ஒருத்தர் ஒரு சிலர்லாம் கேட்குறாங்க, கள்ள ஞானஸ்நானம் எடுத்தானா அவன் பரதீசிக்கு போலியா அப்படின்னு கேட்குறாங்க. கள்ள ஞானஸ்நானம் எடுக்கல, பக்கத்தில் இருக்கிற இயேசுநாதர் எடுத்தாரா இல்லையா? கள்ளன் தொங்கிட்டு இருக்கிறான், ஞானஸ்நானம் எடுக்கல. பக்கத்தில் தொங்குற இயேசுநாதர் எடுத்தாரா இல்லையா? நீங்கள் ஏன் கள்ளனை பார்க்காம கள்ளனை பார்க்குறீங்க, இயேசுநாதரை பார்க்காம? நீங்கள் கள்ளனாக இருந்தால் கள்ளனை பாருங்க, நல்லவனாக இருந்தால் இயேசுநாதரை பாருங்க. இன்னைக்கு ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்கு, கள்ளனை எடுத்தானா? கள்ளனை எடுக்கலை, அவன் பரலோகத்துக்கும் போகலை, பரதீசிக்கு தான் போனான். ஆனால் ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிடில் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. நீங்கள் பரலோகத்துக்கு போகணும்னா தண்ணியில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தால்தான் போக முடியும். மூணாவது, எபேசியர் நாலு முப்பது சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் மஸ்ட், கண்டிப்பாக பெறணும். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம்லாம் கிடையாது, அது ஒரு ஆள் தத்துவமே இல்லை, அது ஒரு பவர் அப்படிம்பாங்க. பரிசுத்த ஆவியை பெற்ற நாங்கள் சொல்லுகிறோம், பரிசுத்த ஆவியானவர் உண்டு. அவர்தான் சபையை நடத்துகிறவர், அவர்தான் சபையின் மூத்த போதகர், அவர்தான் சபையை கொண்டு போய் சேர்க்க போகிறவர், அவர்தான் மீட்கப்படும் நாளுக்கு என்று முத்திரை. இந்த வேதத்தை தியானிக்கவும் வெளிப்பாடுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் நடக்காது. நீங்கள் பாவத்தை ஜெயிக்கணும்னா பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் நடக்காது. அவர்தான் உங்களுக்கு உதவி செய்கிறவர். ஏன்? நீங்கள் என்ன ஜெபம் பண்ணணும்னு சொல்லி கொடுக்கறதே பரிசுத்த ஆவியானவர் தான் பைபிள் சொல்லுது. நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறது என்னதென்று அறியாதிருக்கிறபடியினாலே ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். பரிசுத்தான அபிஷேகம் பெறாதவங்க சபையில் நடக்கிற பரிசுத்தான அபிஷேக கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்க. ஒருவேளை எங்களுக்கு அப்படி அபிஷேக கூட்டத்தில் கலந்துக்க முடியாது, எங்களுக்கு சில சுச்சுவேஷன்ஸ் அப்படி இருக்குன்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. வீட்டில் யாரும் இல்லாத போது நல்லா கதவை சாத்திக்கிட்டு நல்லா முழங்கால் போட்டு ஊக்கமாக ஜெபம் பண்ணுங்க. வாஞ்சையும் தவணமுள்ள ஆத்துமாக்களை கர்த்தர் நிரப்ப வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆவியானவர் கடைசி நாட்களை மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். கடைசியாக நீங்கள் ஆத்துமாதாயம் பண்ணுகிறவர்களாய் மாறணும். அது உங்கள் மேல் விழுந்த கடமை. சொல்லாவிட்டால் உங்களுக்கு ஐயோ, நீங்கள் வச்சிருக்கிற நகை நட்டு போல்ட்டு ஸ்க்ரூ டிரைவரு ஸ்பேனரு, உங்கள் அம்மாவுக்கு அவங்க அம்மாவுக்கு கொடுத்த புடவை, எங்கள் அப்பா அந்த காலத்தில் எனக்கு கொடுத்ததான சட்டை எல்லாம் வச்சுருப்பாங்க. போடவும் மாட்டாங்க, கொடுக்கவும் மாட்டாங்க, யூஸ் பண்ணவும் மாட்டாங்க. அது அப்படியே தான் இருக்கும். எதை வேணால் வச்சுக்கோங்க, ஆனால் எதுவும் கூட வராது. பெட்டியில் போகும்போது இருக்கிறதெல்லாம் கழட்டிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி டூப்ளிகேட்டில் ஒன்று செஞ்சு போட்டுருவான். அப்படியே கையில் நீங்கள் நல்ல மோதிரம் போட்டிருந்தாலும் எண்ணெயை போட்டாவது உருவிடுவான், வரலன்னா விரலை வெட்டியாவது எடுத்துருவான். ஆனால் மோதிரத்தை மட்டும் விட மாட்டான். அதனால் எதுவும் உங்கள் கூட பரலோகத்துக்கு வராது. ஒன்றே ஒன்று வரும், நீங்கள் சம்பாதிக்கிற ஆத்மா பரலோகத்துக்கு கண்டிப்பாய் வரும். இருக்கிற காலத்தில் எவ்வளோ ஆத்மாதாயம் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுங்க, எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லுங்க. பரலோகத்துக்கு அது வந்து உங்கள் கணக்கிலே நிற்கும். அல்லேலூயா. இதெல்லாம் வருகையிலே போவதற்கான ஒரு மிக முக்கியமான பேசிக்கான காரியங்கள். கர்த்தர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். கர்த்தருக்கு சித்தமானால் நாம் மீண்டும் சந்திப்போம். எழுந்திருக்கலாமா? நம்ம ஜெபம் பண்ணலாம். எழுந்திருக்கலாமா? எல்லாம் கண்களை மூடுவோம். உங்களை ஆராய்ந்து பாருங்க. வேதம் சொல்லுது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். வருகையில் போகிறதுக்கு என்ன தடை இருக்குன்னு பாருங்க. கண்களுக்கு முன்பாக எல்லா அடையாளங்களும் துல்லியமாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படி வானத்தில் நட்சத்திரம் வந்தால் இயேசு வரப்போறாருன்னு அர்த்தமோ, எப்படி யோவான் ஸ்நானகன் வந்து சொல்லிட்டானா பின்னாடி இயேசு வரப்போறாருன்னு அர்த்தமோ, அதே மாதிரி தான் இந்த யுத்தங்கள் கொள்ளை நோய்கள்லாம் வரதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி இயேசு வரப்போறாருன்னு அர்த்தம். இஸ்ரவேல்னு ஒரு தேசம் வந்துட்டா இயேசு வரப்போறாருன்னு அர்த்தம். நம்ம கண்ணுக்கு முன்னாடி துல்லியமாய் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறிக்கிட்டு இருக்குது. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. எல்லா செய்தியும் கேட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போகும்போது எல்லாத்தையும் மறந்துட்டு அசட்டை பண்ணிட்டீங்கன்னா, எப்படி கொரோனா காலத்தில் நீங்கள் ஸ்தம்பிச்சு போய் நின்னீங்களோ அதை விட மோசமான காலம் ஒன்று வருகிறது. நான்கு விதமான காரியங்கள் ஒன்றாய் சேரும் என்று வேதம் சொல்லுது. யுத்தம், கொள்ளை நோய், பஞ்சம், இயற்கை பேரழிவு. இவைகளுக்கு நடுவில் நம்மளை பாதுகாக்க போறது கர்த்தர் மட்டும்தான். வேற யாருமே கிடையாது, யாராலையும் முடியாது. ஒரே ஒரு கொள்ளை நோய் கடந்து போச்சு, அதுலேயே அரசாங்கங்களால ஒண்ணுமே செய்ய முடியாம ஸ்தம்பிச்சு நின்றுச்சு. அடுத்து வரப்போறது நியூக்ளியர் வார், அதோடு கூட கொள்ளை நோய், அதோடு கூட பஞ்சத்தினுடைய உச்சம், இதோட இயற்கை பேரழிவு, சமுத்திரமும் அலைகளும் முழக்கமாயிருக்கும் வேதம் சொல்லுது. இதுக்கு நடுவுல எந்த அரசாங்கமும் செய்யணும்னு நினைச்சா கூட செய்ய முடியாது. வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். சேட்டிலைட் வார் நடந்துச்சுன்னா மிகப்பெரிய சேட்டலைட் பிரச்சனை வரும். இதுக்கு நடுவுல தான் கர்த்தர் உங்களை என்னையும் பாதுகாக்க போறார். அற்புதமா, அதிசயமா. அப்படியே எகிப்துல சங்கார தூதனுக்கு நடுவுல இஸ்ரவேலை பாதுகாத்த மாதிரி கர்த்தர் நம்மளை பாதுகாக்க போறார். வேதம் தெளிவா சொல்லுது, பகலில் பறக்கும் அம்பிற்கும் இரவில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் பயப்பட மாட்டேன். என் பக்கத்தில் ஆயிரம் பேர், என் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது என்னை அணுகாது. கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். ஆனால் நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? சந்திக்கிற இடத்துல இருக்கிறோமா? இன்னும் உலகத்துக்கு பின்னாடி ஓடிட்டே இருக்கிறோமா? பாவத்துக்கு பின்னாடி ஓடிட்டே இருக்கிறோமா? மாம்சத்துக்கு பின்னாடி ஓடிட்டே இருக்கிறோமா? எதிர்காலத்துக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கிறோமா? ஆராய்ந்து பாருங்க. நீங்கள் வேலைக்கு போக வேணான்னு சொல்லலை, சம்பாதிக்க வேணான்னு சொல்லலை, உங்கள் பிள்ளையை படிக்க வைக்க வேணான்னு சொல்லலை. எல்லாமே ரெண்டாவதாக இருக்கட்டும். பிரதானமானது இயேசு. பிரதானமானது அவருக்கு காத்திருத்தல். அவர் வந்தா எல்லாத்தையும் விட்டுட்டு போறதுக்கு நான் ரெடியாக இருப்பேன். லோத்து மாதிரி நான் தயக்கம் காட்ட மாட்டேன். லோத்துவின் மனைவி மாதிரி திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவே சொல்றாரு, லோத்துவின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள். கூப்பிட்ட உடனே ஆபிரகாம் மாதிரி புறப்பட்டு நான் வந்துருவேன். அப்படி தீர்மானம் எடுப்போமா? ஒரு நிமிஷம் உங்களை ஆராய்ந்து பாருங்க. ஏதாவது கர்த்தருக்கு பிரியமில்லாத இருக்கும்னா இது விடுறதுக்கான ஒரு நேரம். அந்த நேரத்தில் எல்லா கண்களையும் மூடி இருப்போம். அந்த நேரத்தில் ஒரே ஒரு கேள்வியை கேட்டு நான் ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். இந்த வருகையில் பிரவேசிக்கணும். எல்லா கண்ணுக்கு முன்னாடி தெளிவாக நடந்துட்டுருக்குது. நான் இன்னும் அதுக்கு ஆயத்தப்படுற மிக முக்கியமான காரியம், ஞானசானத்தை எடுக்கலை. கர்த்தர் இன்னைக்கு என்னோடு கூட இடைப்பட்டிருக்கிறாரு. நான் தண்ணியில் மூழ்கி ஞானசானம் எடுக்க விரும்புகிறேன். நான் குழந்தையில எடுத்தேன், அது ஞானசானம் இல்லைன்னு இப்போ நான் தெரிஞ்சிட்டேன். ஏன்னா அப்போ ஞானமே இல்லை, பிள்ளையாக இருந்தேன். இப்போ கர்த்தர் எனக்கு அவரை அறிகிற அறிவை ஞானத்தையும் கட்டளையிட்டிருக்கிறாரு. இப்போ நான் ஞானசானத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்குறேன். இன்றைக்கி ஆண்டவர் என் கூட இடைப்பட்டார், நான் பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு தீர்மானிக்கிறவங்க எல்லாம் உங்கள் வலது கரத்தை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, மற்றவங்க எல்லாம் கண்களை மூடி உங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. நம்ம ஞானசானத்துக்காக இப்போ ஜெபம் பண்ண போகிறோம். வேறு யார் இருக்கிறீங்க? ஞானசானத்துக்கு ஒப்பு கொடுக்குறவங்க மட்டும் கரங்களை உயர்த்துங்க பார்ப்போம். நான் தண்ணியில் மூழ்கி ஞானசானம் எடுக்க விரும்புகிறேன்னு சொல்கிறவங்க வேறு யார் இருக்கிறீங்க? ஒன்று, இது உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ளதான உடன்படிக்கை. நீங்கள் மற்ற நேற்று கை தூக்கினவங்க இன்றைக்கி தூக்க வேண்டாம். இன்றைக்கி ஒப்பு கொடுக்குறவங்க மட்டும் இருக்கிறீங்களா? யாராவது ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுக்குறவங்க? சரி, நாம் ஜெபிக்க போகிறோம் இப்பொழுது. கர்த்தருடைய வருகையிலே நாங்கள் குடும்பமாய் பிரவேசிக்கணும். இந்த மூன்று நாட்களும் கர்த்தர் எங்களோடு கூட பேசி இருக்கிறார். எங்களுக்கு கண்களுக்கு முன்பாக அடையாளங்கள் தெரிய ஆரம்பித்து வச்சிடுச்சு. இனி நாங்கள் கைவிடப்பட்ட கூட்டத்தில் இருக்க விரும்பவில்லை. ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்பட போகிறோம். வீட்டில் குடும்ப ஜெபத்தை ஆரம்பிக்க போகிறோம். இன்னிலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். இப்போ போய் படுக்கிறதுக்கு முன்னாடி குடும்பமாக நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு தான் படுக்க போகிறோம். இனி கர்த்தருக்கு ஒரு முக்கியத்துவத்தை தரப்போகிறோம். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவின் வருகை எப்போ வந்தாலும் போகக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஆயத்தப்பட்டு நிற்க போகிறோம். அப்படி தீர்மானம் பண்ணுகிறவங்கெல்லாம் அவங்க கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, இந்த வருகையில் நான் போகணும், கைவிடப்பட்ட கூட்டத்தில் நானும் என் குடும்பமும் இருக்கக்கூடாது, அப்படி ஒரு தீர்மானம் பண்ணுறவங்கெல்லாம் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்துவோமா? நாம் ஜெபிக்க போகிறோம்.
சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த மூன்று நாட்களும் நீர் எங்களோடு கூட இடைப்பட்ட தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஒரு பெரிய கூட்டத்தை ஆயத்தம் பண்ண தயவுக்காக உமக்கு நன்றி. வார்த்தைகளை வைத்து அனுப்புறீங்கப்பா, அந்த வார்த்தைகள் விதையாய் மாறட்டும். நீர் நினைக்கிற பலனை அது கொடுக்கட்டும். ஒரு பெரிய அறுவடையை நாங்கள் காண கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. ஆண்டவரே, நாங்கள் வந்து தங்கியிருக்கிற தேசம், இந்த தேசத்தினுடைய ஆகாரத்தையும் தண்ணியும் நாங்கள் புசிச்சிருக்கிறோம். இந்த தேசத்துக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். இந்த தேசம் மிகப்பெரிய எழுப்புதலை காண, ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை காண ஆண்டவரே, நீர் நினைச்சால் நேபுகாத் நேச்சாரையே மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒரு பெரிய அறுவடை ஆல் ஓவர் the country, தேசம் முழுவதுக்குமான இந்த அலை அனைவருக்குள்ளையும் கடந்து போகட்டும் ஆண்டவரே. ஒரு கிருமி நாடு முழுக்க பரவுனா உங்க சுவிசேஷம் அதை விட வேகமா நாடு முழுக்க பரவும் ஆண்டவரே. இங்க இருக்கிறவங்க எல்லாம் சுவிசேஷர்களாக மாறட்டும், ஆத்மாதாயம் செய்யட்டும்ப்பா. இந்த கூட்டத்தின் கையில இந்த தேசத்தை ஒப்பு கொடுங்க ஆண்டவரே. இவங்க கால் மிதிக்கிற இடமெல்லாம் கர்த்தருடைய சுவிசேஷம் பரம்புவதாக, ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்படுவாராக, புலம்பெயர்ந்து வந்தவங்க அத்தனை பேரையும் ரட்சிப்புக்குள்ள நடத்துங்கப்பா. ஆண்டவரே, உம்மை அறிகிற அறிவு வரட்டும். ஒரு பெரிய கூட்டத்தை இங்க இருக்கிற அத்தனை ஊழியர்களும் அறுவடை செய்யட்டும். எல்லா சபைகளும் நிரம்பி வழியட்டும் ஆண்டவரே. ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று திரளான ஜனங்கள் ஓடி வரட்டும் ஆண்டவரே. இங்க இருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரன் மேலும் உம்முடைய விசேஷித்த அபிஷேகம் தங்கட்டும். இதுக்கு மேல இருக்கிற இந்த கொஞ்ச நாட்கள்ல விசேஷித்த அபிஷேகத்தால் ஒவ்வொரு ஊழியக்காரரும் நிரப்பப்படுவார்களாக. புல்பிட்டில் ஏறி நிற்கும் போது ஆண்டவரே உம்முடைய ஸ்தானாதிபதிகளாக நிற்கட்டும். பேசும்போது உம்முடைய வார்த்தைகளை பேசட்டும். விசுவாசத்தினால் உண்டாகிற தைரியம் அவர்களுக்குள்ள வரட்டும். சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கட்டும். யாருக்காகவும் ஆண்டவரை வளைந்து கொடுக்காதபடி முகதாட்சணியம் இல்லாமல் உம்முடைய வார்த்தைகளை பேச ஒவ்வொரு மேய்ப்பனுக்குள்ளையும் ஒரு விசேஷித்த அபிஷேகம் கடந்து வருவதாக. உம்முடைய ஊழியக்காரன் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வாஞ்சியா அப்படி ஜெபிக்கிற ஒவ்வொரு மேய்ப்பனுக்குள்ளையும் கர்த்தருடைய வல்லமை இப்பொழுது இறங்குவதாக. நாளைக்கு ஆராதனையில எழும்பி நிற்கும் போது ஒரு விசேஷித்த அபிஷேகம் அவர்கள் மேல் காணப்படட்டும். அந்த டிஃபரன்ஸை உணரட்டும். வார்த்தையின் வல்லமை அவர்களுக்குள்ளே கடந்து வரட்டும். விசுவாசிகளுக்குள்ளேயும் அது புறப்படட்டும். அக்கினி திரும்பி போகும் பொழுது அநேகர் உம்முடைய சுவிசேஷர்களாய் திரும்பி போக கிருபை பாராட்டும். சுகபத்திரமாய் வீடு போய் சேர கிருபை தாரும். இந்த கூட்டத்தை நடத்தினவர்களுக்காக, ஜெபித்தவர்களுக்காக, உழைத்தவர்களுக்காக, கொடுத்தவர்களுக்காக, பின்னாலிருந்து முகம் தெரியாமல் வேலை செய்கிற ஒவ்வொருத்தரையும் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பீராக. அநேக சபைகளிலிருந்து வந்த ஜனங்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதியும். அவர்கள் சபைகளுக்குள்ளேயும் இப்படிப்பட்ட வார்த்தைகள் கடந்து போகட்டும். மகிமை மூடட்டும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.